ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எதுக்காக இந்த ஓன் வயசுனா, அம்மா இறந்ததுக்கப்புறம் எனக்கு அவ்வளோ ஆறுதல் சொன்னீங்க, தைரியம் சொன்னீங்க. அக்கா நாங்கள்லாம் இருக்கங்கக்கா, அம்மா எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, உங்கள் கூட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆறுதல் சொன்னீங்க. அண்ணா இருக்காங்க, பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதல் சொன்ன அனைத்து உறவுகளுக்குமே ரொம்ப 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 நன்றி. இன் இன்னொரு விஷயம் இப்போ என்கிட்ட கேட்குறது நிறைய உறவுகள் கேட்குறீங்க. இந்த காலத்தில் அவங்க அவங்க அம்மா அப்பாவே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அண்ணா வந்து அவ்வளோ தூரம் உங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டாங்க, அவங்க என்ன உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா சொந்தமான்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக என்னோடய வாழ்க்கையை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயந்தான். எனக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள். பதினாறாயிரத்தி எழுநூறு உறவுகள் எனக்காக இருக்கீங்க. உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயந்தான் அது, நீங்களே கேட்டுட்டீங்க. இனிமேல் லாங் வீடியோவில் என்னோடய வாழ்க்கையை பற்றின எல்லா விஷயங்களையும் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். கண்டிப்பாக பாருங்கள். என் அது வந்து சந்தோஷமாக இருக்குமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. எல்லாமே வந்து அழுகை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு நான் அப்பாவோட ஊரை சொல்லிக்கிறேங்க. அப்பாவோட ஊர் வந்து பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் புரவிபாளையம். அம்மாவோட ஊர் வந்து பழனிக்கு பக்கத்தில் நெய்க்காரப்பட்டி. இதுதாங்க அம்மாவோட ஊர். நான் தான் வீட்டுக்கு பெரிய பொண்ணு. எனக்கு கீழே ரெண்டு தம்பிங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க, வீட்டுக்கு மூத்த குழந்தைங்களா மட்டும் எப்போவுமே ஃபஸ்ட்டு குழந்தைய தயவு செஞ்சு பிறக்கவே கூடாதுங்க. அது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அப்பாவை பற்றி சொல்லணும், அப்பா அம்மாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது வந்துங்க ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அப்படின்னு இருந்தால், ஒரு குடும்பம்னு இருந்தால், ஒரு நேரம் சண்டை போட்டாலும் ஒரு நேரம் குழந்தைகளுக்காக நினச்சி இருக்கணுங்க. அதுதான் வந்து அந்த குழந்தைகளுக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். ஆனால் வந்து எங்கள் வீட்டை பொறுத்த வரையும் எனி டைம் எப்போவுமே சண்டை தாங்க. சண்டை பிரச்சனை இந்த மாதிரி தான் போகும். இதில் என்னென்னா, அம்மா வந்து கூலி வேலைக்கும் போவாங்க, சமையல் வேலைக்கு போவாங்க. வாரத்தில் மூணு நாள் சமையல் வேலைக்கு வெளியிலலாம் ரெண்டு நாள் மூணு நாள் தங்கி சமையல் வேலைக்கு போயிடுவாங்க. கூலி வேலை கிடச்சுன்னா களை கொத்துறக்கு அந்த மாதிரி கூலி வேலைக்கு போவாங்க. என்னோடய அப்பா வந்து அவருக்கு கிடைச்ச வேலைக்கு அவர் போவார். இதில் என்னென்னா, இவங்க சண்டை போட்டுக்குவாங்கங்க. இவங்க சண்டை போட்டுட்டு என்னோடய அம்மா வந்து எனக்கு எங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்துருவாங்க. எங்கள் அம்மா சமையல் வேலைக்கு போவாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அம்மா சமையல் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கான ஒரு சாப்பாடு, நான் ஸ்கூல் போவேன், ஸ்கூலில் சாப்பாடு கொடுத்துருவாங்க, மதிய சாப்பாடு. மதிய சாப்பாடு ஸ்கூலில் சாப்பிட்டுக்குவேன். காலைத்துக்கும் நைட்டுக்கும் தான் வீட்டில். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, புளி ஊற்றி கலரி வச்சுட்டு போயிடுவாங்க. ரெண்டு நாள் ஆனாலும் சரி, அவங்க வர்றதுக்கு மூணு நாள் ஆனாலும் அந்த புளி சாப்பாடு தான் எங்களுக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்பா இருப்பாருங்க கூட. அம்மா போய் வேலைக்கு போனாலும் அப்பா கூட இருப்பாங்க. இவங்களுக்குள்ளே ஏதாவது சண்டை அப்படின்னா, நான் காலையில் வந்துட்டு நான் என்னங்க அப்போ படித்தா என்ன ஒரு நாலாவது அஞ்சாவது தான் படிப்பேன். நான் நாலாவது படிப்பேங்க.
காலையில் எழுந்திரிச்சி இவர் போய் டீ கடையில் டீ சாப்பிடுவார். நான் என் தம்பியில் கூப்பிட்டு போய் அங்கே நிற்பேன். அப்போ அவங்க டீ கடைக்காரவங்க சொல்லுவாங்க, தங்க எங்கள் அப்பா பேர் தங்கவேலு, தங்கவேலு உங்கள் அப் உன் பிள்ளைங்க வந்திருக்காங்க, உங்கள் பிள்ளையும் பையனும் வந்திருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், வேறு ஒரு அப்பாவாக இருந்தால் என்ன நினை என்ன சொல்லுவாங்க, சரி நம்ம பிள்ளைங்க வந்திருக்குது ஏதாவது வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. வாங்க. ஆனால் என் அப்பா என்ன பண்ணுவார் தெரியுங்களா, எங்கள் அம்மா மேலே இருக்கிற கோவத்தில், எதுக்கு வந்தீங்க எதுக்கு வந்தீங்க, இன்றைக்கி நடந்த மாதிரி இருக்குது எனக்கு, எதுக்கு வந்தீங்க, போங்க வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் டீயும் பண்ணு சாப்பிட்ருப்பாரு. எங்களை இது பண்ணி விட்டுருவார். நான் தம்பிகளை கூப்பிட்டு வந்து அப்படியே பேசாமல் வீட்டில் உட்காந்துக்குவேன். எங்கள் அம்மா எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு அந்த பஸ்ஸை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். இவர் வந்து இவருக்கு தேவையானது இவருக்கு தேவைங்கிறதுக்கு சம்பாரிச்சுக்குவார், கடையில் சாப்பிட்டுக்குவார், எல்லாம் பண்ணிக்குவார். அவங்களுக்குள்ள சண்டைன்னா அந்த கோவம் எல்லாமே வந்து அவர் எங்கள் எங்கள் மேலே மட்டும்தான் காமிப்பார். சரி அவள் இல்லையே நம்ம பிள்ளைகள நாம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் நினைக்க மாட்டார். இப்படி தாங்க எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. ஒரு ஒரு காலகட்டத்துக்கு மேலே என்னோடய அம்மாவோட தங்கச்சி அவங்க வந்து ஒரு டைம் ஊருக்கு வந்திருந்தப்ப, இல்லை நீ இங்கே இருக்க வேண்டாம், வாங்க நம்ம நெய்க்காரப்பட்டியே போயிடலாம், நாங்கள் அங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டாங்க, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ ரெண்டாவது டைம் வந்தப்போ கூப்பிடும்போது சரி வாங்க போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அப்பா வரமாட்டேன்னாரு. நான் என்னோடய ஊரை விட்டுட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அம்மா வந்து கிளம்பி வந்துட்டாங்க.
கண்டிப்பாக அது என்னங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.